அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோடய பேர் பஷீர். நான் இங்கே சவுதிலேருந்து நஜ்ரான் 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன். அதில் வந்து இப்போ நான் இங்கே வந்து சவுதிக்கு வந்து 1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷத்தில் இன்னும் எனக்கு அக்கம்மா தரவே இல்லை. அங்கே பணம் அக்காமாவுக்கு 4000 ரியால் கட்டிட்டேன். கட்டிட்டும் திரும்பி ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கஃபீலு அங்கே என் முதிர், அவன் பேர் அர்ஜுனன், மேலப்பலூர் அவன் பேர். அவன் ஊர் மேலப்பலூர், ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு இப்போ வந்து நான் அவனை பிடிச்சி திட்டினேன், ஏன்டா எனக்கு அக்கம்மா தராமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டின உடனே அவன் என்ன செஞ்சுருக்கான், என்னை பற்றி தப்பு தப்பாக இங்கே கஃபிலுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருக்கான். அசிங்க அசிங்கமாக நான் பேசினேன், அசிங்க அசிங்கமாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இதேமாரி வாட்ஸ்அப்பில் கஃபிலுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்ருக்கான். அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ எங்கள் கஃபில் வீட்டுக்கு நான் அக்கம்மா வாங்க போகிறேன். எனக்கு எதனாச்சும் ஒன்று நடந்தாலோ, சப்போஸ் நான் மவுத்தானாலோ, என்னைய ஊருக்கு கொண்டு போய் என் மவுத்தை அடக்கம் பண்ணணும், சரிங்களா? இது வந்து என்னோட விஷயந்தான் இது. நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் என்னை பற்றி தப்பு தப்பாக அவன் கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்புனதோ அவனை அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவனை ஜெயிலில் பிடிச்சி போடணும். அவன் தப்பு தப்பாக சம்பாதிச்ச காசை வீடெல்லாம் சீஸ் பண்ணணும். இதுதான் எனக்கு வேணும். அப்போ தான் என்னோடய ஆத்மா சாந்தி அடையும். ஆனால் எனக்கு இங்கே இந்த சவுதியில் வந்து என்ன நடந்தாலும் சரி, எனக்கு நீங்கள் தான் யாராக இருந்தாலும் சரி பார்த்துக்கணும். என்னோடய சொந்த ஊர் கடலூர். நான் கல்யாணம் பண்ணிக்கிறது இளவநாசர் கோட்டையில். எனக்கு பையன் ஒரு 3 வயசில் ஒரு பையன் இருக்கிறான். அவனையும் காப்பாற்றணும், என் பிள்ளையும் பொண்டாட்டியும் காப்பாற்றணும், எங்கள் அம்மாவையும் காப்பாற்றணும், நாங்கள் எல்லாரையும் காப்பாற்றணும். அதனால் நீங்கள் தான் எனக்கு எப்படியா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணணும், யாராக இருந்தாலும் சரி. நான் இப்போ இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றேன். நான் இப்போ என் கஃபில் வீட்டுக்கு நான் போகிறேன். என்னை சப்போஸ் என் கஃபில் என்னை சாவடித்தாலோ என்னை மவுத்தாக்குனாலோ இதுக்கு முழு பொறுப்பு அர்ஜுனன். அவனை எப்படியா இருந்தாலும், அவன் எங்கே இருந்தாலும் சரி, அவனை தூக்கிட்டு போய் அவனை சவுதிக்கே வரவிடாத அளவுக்கு பண்ணணும். எனக்கு இதான் வேணும். அவன் பேர் அர்ஜுனன், மேலப்புலூர். என் கஃபில் பேர் பலா எட்டேலா. என் கஃபில் பேர் பலா எட்டேலா. இதுக்கு எனக்கு விடிவு காலம் பிறக்காமல் இருக்க மாட்டேங்குது. ஏன் நான் வேலைக்கு போய் கரெக்டாக 4 மாதம் ஆகுது. என் கையில் சுத்தமாக பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு டிக்கெட்டு போகிறதுக்கு கூட காசு யாருமே கொடுக்க மாட்டுறாங்க. அந்த அளவுக்கு நான் நிலமையில இருக்கிறேன். இப்போ ஒரு ரூபா கூட இல்லாமல் இருக்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு ஏதோ நான் இந்த நெட்டு சிம்மு வாங்கி போட்டதுனால நெட்டில் எல்லாருக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு லோக்கல் ஃபோனு கூட கிடையாது என்கிட்ட. யாருக்கும் தயவுசெய்து சொல்கிறேன், என்னை மாதிரி நிலமை மேலும் இந்த சவுதிக்கு யாருக்குமே வரக்கூடாது. ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Please please please. சலாம் அலைக்கும்.